இந்த வேளையிலே உங்களுடைய இலக்கிய பிரவேசம் பற்றி நீங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டீர்கள். இலக்கியத்துறையிலே பல்வேறு கால பல்வேறு ஆண்டுகளாக இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே நீங்கள் ஏராளமான புத்தகத்தை எழுதியிருக்கிறீர்கள். உங்களுடைய புத்தகங்களை நாங்கள் படித்திருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் எழுதிய புத்தகங்கள், அதே போன்று அந்த புத்தகங்களுக்காக உங்களுடைய இலக்கிய படைப்புகளுக்காக உங்களுக்கு கிடைத்த விருதுகள் தொடர்பாக சில விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும்.
இந்த நூல்களின் ஊடாகத்தான் விருதுகள் வழங்கப்படுகின்றது படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே என்னுடைய நூல்கள் பல இடங்களுக்கும் பிரபலமான காரணத்தால் அதன் அதன் மூலம் எனக்கு இந்த விருதுகள் கிடைத்தன. இலங்கையில் அரசாங்கத்தால் கலாச்சார அமைச்சினால் வழங்கப்படுகின்ற மிக அதி உயர் விருதுதான் கலாபூஷண விருது. அந்த விருதுக்கு நான் தெரிவு செய்யப்பட்டேன். அட்டாளச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையிலே நான் பயிற்சி ஆசிரியராக இருக்கிற பொழுது அங்கே ஒரு நூல், என்னுடைய முதலாவது நூல் முத்தாரம் என்ற நூல், அங்கு அது அதனுடைய அறிமுக விழா நடைபெற்று எனக்கு அங்கும் பரிசும் விருதுகளும் வழங்கப்பட்டன. மட்டக்களப்பிலே ஆரத்தி நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் இருந்தது. அது முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள், அறிஞர்கள், கல்விமான்கள் நடத்துகின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட அந்த ஆண்டு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆரத்தி நிறுவனத்தினாலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ள ஐந்து பெரியார்களை கௌரவிக்க வேண்டும் என்று தெரிவு செய்தார்கள். அதிலே நான் மாத்திரம் முஸ்லிம், எனக்கு ஆரத்தி விருது என்று வழங்கினார்கள். அடுத்தது கொழும்பிலே நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிலே எனக்கு விருது கிடைத்தது. காத்தான்குடி காத்தான்குடியிலே இருக்கின்ற பள்ளிவாசல்கள், முஸ்லிம் நிறுவனங்கள் சம்மேளனம் எனக்கு கலாபூஷண விருது கிடைத்தமைக்காக என்னை பாராட்டி கௌரவித்து அவர்களும் தனியான விருதுகளை வழங்கினார்கள். இது தொடர்பாக பல இடங்களிலே முக்கியமாக சாமசிறி விருது என்ற ஒன்று இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது தேசிய ரீதியிலே. அந்த விருதும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எனக்கு தாஜுல் உலமா சாமசிறி என்ற விருதினை பட்டத்தினை வழங்கி என்னை கௌரவித்தார்கள். இப்படி தேசிய ரீதியிலும் உள்ளூரிலும் பல்வேறு விருதுகள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. அவை அல்லாஹ்வுடைய உதவியினால் நான் வழங்கி நான் எழுதிய நூல்கள் காரணமாக இருக்கலாம், அல்லது நான் இந்த இலக்கிய துறையிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றதோ காரணமாக இருக்கலாம், அல்லது வானொலியிலே இந்த வரலாற்றில் ஒரு என்ற நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்தமே ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த அடிப்படையிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நிகழ்வுகளின் நிகழ்வுகளின் பொழுது மேற்படி விருதுகள் எனக்கு கிடைத்தன. இவற்றுக்கெல்லாம் நான் எழுதிய புத்தகங்கள் முக்கியம். கவிதை நூல்கள் அதிகம் எழுதியிருக்கிறேன். முத்தாரம், புகழாரம், முழுமதி என்று இப்படி நூல்கள் இருக்கின்றன. ரமதான் மாதத்திலே உங்களுக்கு தெரியும், நம்முடைய ஊரிலே பள்ளிவாசல்களிலே சலவாத் பாடல்கள் இசைக்கிறார்கள். அதுதான் அந்த புகழாரம் என்ற பெயரை கொண்டது, நாயக புகழாரம். அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முன்னூறு பாடல்கள் இயற்றியிருக்கிறேன். ஆனா அவன் ஐனா என்ற அந்த உயிரெழுத்துக்களை வைத்து ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து பத்து முப்பது முப்பது பாடல்கள், பத்தா பத்து எழுத்துக்களையும் எடுத்து முன்னூறு பாடல்கள்.
இறையருட்கவிமணி பேராசிரியர் காவன் அப்துல் கபூர், இந்திய நாட்டிலே பிரகாசித்த மிக பெரும் ஒரு கவிஞர், இறையருட் கவிமணி, அவர்கள் அதற்கு அணிந்துரை தந்து என்னுடைய நண்பராக கூட ஆகிவிட்டார்கள். அண்மையில் தான் காலமானார்கள். இந்தியாவுக்கு யாராவது சென்றால் என்னுடைய எனக்கு சலாம் சொல்லி அனுப்புவார்கள், எனக்கு நூல்கள் அனுப்புவார்கள். அந்த அளவுக்கு அந்த நூல் பிரகாசம் பெற்றது. அதுபோல பல நூல்களை நான் இயற்றி அது அவை அவை எனக்கு மிகுந்த ஒரு பெருமையை, பாராட்டை, புகழை தந்திருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் அல்லாஹுவே போதுவானவன். அல்ஹம்துலில்லாஹ்.